ஆங்கிலேயர்களே, இங்கேருந்து போயிடாதீங்க, நீங்கள் தான் இங்கேருந்து ஆட்சி செய்யணும். இல்லை அப்படின்னா எங்களால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து உங்கள் நாட்டுக்கு போயிட்டா கூட சென்னை மாகாணத்தையாவது நீங்கள் அங்கேருந்தே ஆட்சி செய்யணும்னு சொல்லி நான் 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 ரொம்ப கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. தயவு செஞ்சு நீங்கள் தான் ஆட்சி செய்யணும். எங்களுக்கு விடுதலை கூட வேணாம், நீங்கள் அங்கேருந்தே ஆட்சி பண்ணுங்க. நாங்கள் அன்றைக்கி கருப்பு தினமாக கூட அறிவிச்சிக்கிறோம். அந்த நாளை நாங்கள் கருப்பு தினமாக கூட அறிவிச்சிக்கிறோம். ஆ
இப்படிலாம் சொன்னவர் யாரு? நம்ம பெருசு தான். ஒரு குண்டூசி கூட எங்களால் தயாரிக்க முடியாது, நீங்கள் போயிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். வணக்கம் நாரதர் மீடியா உணர்வாளர்களே. ஆனால் பாருங்க, இந்தியா கிட்ட இருந்து நூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள ஆயுதங்களை இஸ்ரேல் வாங்குகிறது. வரலாற்றிலேயே முதல் முறையாக இது நடந்துகிட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லை, வந்தே பாரத், அடடடடா, இதெல்லாம் முதல்ல சொல்லியிருக்கணும். இந்தியா கண்டுபிடிச்சதுங்க கொரோனாவுக்கு மருந்து கோவேக்சின். இதை இலவசமாக கொடுத்த மற்ற நாடுகளுக்கு இந்தியா தான் கண்டுபிடிச்சு. உலக நாடுகளை அஞ்சு நடுங்கிட்டு மரண பீதியில் இருக்கும்போது நாம் மருந்தை கண்டுபிடிச்சி கொரோனாவுக்கு அதை இலவசமாக கொடுத்தோம். அது நம்ம பாரத நாடு அப்படின்றதுல பெருமையா? ஐயா ஐயா போயிடாதீங்க, அங்கே உங்க நாட்டில இருந்தே இங்கே ஆட்சி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கறது பெருமையா? எது நமக்கு பெருமை? ஆ, நமக்கெல்லாம் என்ன பெருமை தெரியுமா? தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்லிடக்கூடாது, தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும். சரிதான். ஆனா திராவிடம்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? தமிழர்களை திராவிடர்கள்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? தமிழ்நாட்டை தமிழம்னு சொல்லக்கூடாது, திராவிட நாடுன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? அது தப்பு தானே. இதை கேள்வி கேட்போமா? பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு பல சாதனைகளை பண்ணியிருக்கோம். என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டோங்க, என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டோம். ஏஐ தொழில்நுட்பத்திலையும் இந்தியா தான் முன்னணியில் இருக்கு. எதை எடுத்துக்குங்க, எல்லாத்துலேயும் முன்னணி முன்னோடி நம்ம நாடு தான். எல்லாத்தையும் புதுசாக கண்டுபிடிக்கிறதுலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே. இப்போ கூட பாருங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை. வங்க புலியின் மண்ணிலிருந்து நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களுக்கும் நான் இதை கூறுகிறேன், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு அல்லு இல்ல பீதி. பீதியில் என்னங்கிறீங்களா பண்ணிட்டாங்க பாருங்க. இந்தியா தனது எல்லையோர மாநிலங்களில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறும் என அறிவித்த நிலையில் பயத்தில் உறைந்தது பாகிஸ்தான். பீதியில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ளிட்ட எல்லையோர பகுதிகளில் உளவு ட்ரோன்களை பறக்க விட்டுள்ளது.
வாரே வா. இப்போ தெரியுதா பயா பயோனா என்னன்னு? இதுக்கு தான் பாரத நாட்டு கூட வாலாட்டக்கூடாதுன்றது. வாழை ஒட்டனை இருக்கிறதுல எது நம்மகிட்ட வந்து வாலாட்டுதோ அதையே ஒரே போட போட்டுறது. அப்புறம் இருந்தா தானே ஆடுவ, இருந்தா தானே ஆட்டுவ. என்ன நடக்க போகுது? ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் தொடரும்னு சொல்லியிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சொன்னதை செய்து முடிப்பவர் நரேந்திர மோடி அவர்கள். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்படிலாம் வீர தீர செயல்களையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. என்னதான் ஒரு ஆக்ஷன் படமா இருந்தாலும் அது இடையில ஒரு காமெடி வேணும்ல. அந்த மாதிரி எனக்கும் ஒரு வீடியோ வந்தது, என்னன்னு பாருங்களேன்.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்.
பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டரா? ஆடேங்க அப்பா, பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டரா? எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க இதை கேட்ட உடனே. சரி, இது எவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது பூமிக்கு நிலாவுக்கு இருக்கிற தூரத்தை நம்ம பார்ப்போம், எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதுவே மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி மூணு கிலோமீட்டர் தாங்க. அது மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி மூணு கிலோமீட்டர் தான் பூமிக்கு நிலாவுக்கு இருக்கிற தூரமே. ஆனால் evera அவர்கள் பிரச்சாரம் செய்தது பதிமூணு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலாக அவர் பிரச்சாரம் மட்டுமே பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், பதிமூணு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே அவர் உண்மைதான் நடந்தார் தான். நடந்து போனார். அப்புறம் அந்த இடத்துல போய் காஃபி வாங்கினார். காஃபி வந்து ஒரு காஃபி பத்து ரூபா குடித்தார். அப்புறம் சர்க்கரை கம்மியாக இருந்தது, சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டார். எதுக்கு போகணும்னு தெரியாமல் திரும்ப வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்தது அறிவாலய வாசல்னு நினைக்கிறேன். அங்கே நின்னார். எல்லா கோயிலுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சிலை வச்சுருக்கீங்க, அறிவாலயத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சிலை வைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி தான் கேட்டிருப்பார் போல். ஆனால் ஏன்னு தெரியலிங்க, அறிவாலயத்துக்கு வெளியே இவருக்கு evera அவர்களுக்கு ஒரு சிலை கூட வைக்கல. என்னதான் சுயமரியாதையோ தெரியல, ஆனால் நமக்கு இருக்கு. இதுக்கு மேலே இதை பேசுறதுக்கு.